உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று வாழ அன்னை பராசக்தி அனுக்கிரகம் பண்ணுவாங்க. இன்று ஒரு அரிய தகவல், உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த விஷயந்தான். காலம் தோன்றிய காலம் முதல், உலகம் தோன்றிய காலம் முதல் கார்த்திகை மாதம் அப்படின்னா என்ன செய்வோம் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். நான் புதிதாக சொல்ல போகிறதில்லை அப்படின்னாலும் எனது அன்பு சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும், பொதுவாக சகோதரர்கள் இதில் ஈடுபடுகிறார்களோ இல்லையோ, சகோதரிகளும் தாய்மார்களும் நிச்சயமாக கார்த்திகை தீபம் ஏற்றுவீங்க. நாளை கார்த்திகை தீபம், திருவண்ணாமலையில் பரணி தீபம், கார்த்திகை தீபம் இரண்டும் நாளையே ஏற்றப்படும். இது எல்லாருக்கும் தெரியும். இந்த கார்த்திகை தீபம் என்பது நாம் வருடத்தில் ஒரு முறை கடைபிடிக்கக்கூடிய ஒரு விஷயம். இது சரியா தவறா அப்படிங்கிறதான் ஒரு சின்ன தகவல். அடியனுக்கு தெரிஞ்சதை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். உங்களால் முடிந்த அளவு அதை கடைப்பிடிங்க. உலகம் தோன்றிய காலம் முதல் சில திருவிழாக்கள் நாம் கடைபிடிச்சிட்டு வரோம், வழிபாட்டு முறைகளும் செய்கிறோம். அந்த அடிப்படையில் நாளை கார்த்திகை தீபம். வீட்டில் எல்லோரும் அகல் விளக்கில் தான் தீபம் ஏற்றுவீங்க, தெரியும். இருப்பினும் நீங்கள் அகல் விளக்கிலேயே தீபம் ஏற்றுங்க. காமாட்சி தீபம், பஞ்சமுக தீபம்லாம் பூஜை அறையில் ஏற்றுங்க. வீடு முழுவதும் வாசல், கிச்சன், நடு ஹால், வீட்டில் வந்து நடு ஹால், திண்ணை, அனைத்து இடங்களிலுமே தீபம் ஏற்றலாம். மகாலட்சுமி வீட்டுக்கு வருவதாக ஐதீகம் சொல்லப்படுகிறது. இந்த கார்த்திகை தீபம் அப்படிங்கிறத கம்மியாக குறைவாக வச்சா பன்னிரெண்டு தீபம் அல்லது இருபத்தி நாலு தீபம், நாற்பத்தெட்டு தீபம், நூற்றி எட்டு தீபம் முடிந்தவர்கள், சூழ்நிலையும் சந்தர்ப்பங்களும் சரியாக உள்ளவர்கள் நான் சொன்ன எண்ணிக்கையில் நூற்றி எட்டு தீபம் கூட நம்ம வீட்டுக்குள்ளே ஏற்றி வைக்கலாம், தவறு கிடையாது.
ஆலயத்தில் வந்து லட்ச தீபம் ஏற்றி வைக்கிறதாக ஏற்றி வச்சு நான் பார்த்துருக்கேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. அப்போது இறைவன் வந்து எதை விரும்புகிறார் என்றால் ஒளியை தான் விரும்புகிறதாக சாஸ்திரம். இறைவனே ஒளி வடிவத்தில் தான் இருக்கிறதாகவும் சாஸ்திரம் சொல்கிறது. அதனால தான் எல்லா ஆலயங்களிலுமே தீபாராதனை காட்டுறதுக்கு காரணம் அதுதான். இறைவன் வந்து ஒளி வடிவத்தில் நாம் அவரை பார்க்கலாம். அந்த கார்த்திகை அன்று தீபம் ஏற்றும் போது அதை பார்த்த மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வரும்போது ஒரு நாள் வந்தால் போதுமா? இது என் கேள்வி. அப்போ நீங்கள் கேட்பீங்க, ரெகுலராக இப்படியே செஞ்சிட்டு இருக்க முடியுமா? ரெகுலராக வீடு பூராவும் ஏற்றி வைப்பதற்கு பதிலாக வீட்டு பூஜை ரூமில் அதில் யதார்த்தமாக ஒரு ஏழை குடிசையில் கூட ஒரு சாமி படம் மாட்டியிருக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு மூன்று தீபம் ஏற்றி வைக்கலாம், அஞ்சு தீபம் ஏற்றி வைக்கலாம். காலையும் ஏற்றி வைக்கலாம், மாலையும் ஏற்றி வைக்கலாம். தீபத்தை ஏற்றி வைத்து இறைவனை வழிபடும் போது தினசரியும் அம்பாள் மகாலட்சுமி வீட்டுக்கு வருவாங்க தானே. அதை நீங்கள் வந்து ஒரு வழக்கமாகவே எடுத்துக்கலாம். தினசரி கூலி வேலைக்கு போகிறவங்க கூட என்ன பண்ணலாம்னா, அதிகாலையில் எழுந்திரிச்சு ஒரு அஞ்சு தீபத்தை ஏற்றி வச்சு அல்லது மூன்று முக தீபம் ஏற்றி வச்சு அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு அன்றைய கடமையை செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நமக்கு ஒரு நற்பலன் நடக்கும் என்பது சந்தேகத்துக்கே இடமில்லாத ஒன்று. ஆகவே தீபம் ஏற்றுதல் என்பதை தினசரி வழக்கமாக வச்சுக்கலாம். எந்த எண்ணெயில் தீபம் ஏற்றினா நல்லதுன்னு ஒரு கேள்வி இருக்கு. தீபம் எரிய வேண்டும், அவ்வளோதான். நல்லெண்ணெயில் ஏற்றலாம், இழுப்ப எண்ணெயில் ஏற்றலாம். அஞ்சு எண்ணெயை சேர்ந்த மாதிரி இன்னைக்கு விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. கலப்பு எண்ணெய்ன்னு சொல்கிறது அதுக்கு பேர். ஏற்றலாம். நல்லெண்ணெய், கலப்பு எண்ணெய், இழுப்ப எண்ணெய், நெய்யில் கூட தீபம் ஏற்றலாம், தவறில்லை. அவரவர் வசதிக்கு ஏற்றவாறு தீபம் ஏற்றலாம். எந்த எண்ணெயில் வேணாலும் தீபம் ஏற்றலாம். முகங்களை நாம் வந்து அதிகமாக ஏற்றும்போது பிரகாசம் அதிகமாக இருக்கும். அந்த வீடு ஃபுல்லாக ஒளி நிரம்பி இருக்கும். இறைவனுக்கு ரொம்ப பிடித்தமானதாகவும் இருக்கும். அதனால தான் தீபம் ஏற்றி வழிபடுங்கள் சாமியை அப்படின்னு சொல்லுவாங்க. பத்தி சூடம் காமிப்பது, சாம்பிராணி போடுவதுங்கிறது ஒரு வழக்கம். இதில் தீபத்தை அதிகமாக ஏற்றி வைத்து பத்தி சூடம் காட்டி வழிபடுவது சாலச் சிறந்தது. இது சான்றோர்கள் கருத்து. ஆகவே கார்த்திகை தீபம் மட்டுமே எல்லோரும் நினைவில் வைத்திருந்து தீபம் ஏற்றுவீங்களே தவிர எல்லா மாதங்களிலும் எல்லா நாட்களிலும் நீங்கள் தீபம் ஏற்றி வச்சா நிச்சயமாக நல்லா இருப்பீங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இது நான் அறிந்த தகவல். என் சகோதரிகளிடம் சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். ஏனென்றால் இந்த Arthamulla Jothidam அப்படிங்கிற ஒரு தகவல் என்பது உங்களுக்கு நான் அரிய தகவல்களை சொல்ல வேண்டும் என்பதற்குத்தான். ஆகவேதான் கார்த்திகை தீபம் நாளை ஆரம்பிப்பதனால் இன்றே என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு போய் சேர்ந்தால் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும், ஏன் வீட்டில் வந்து பெண்கள் தான் தீபம் ஏற்றி வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கட்டாயம் இல்லை. ஆண்களுமே தீபம் ஏற்றி வைக்கலாம். ஆண்கள் தீபம் ஏற்றி வைக்கக்கூடாதுங்கிறது ஒன்றும் உண்மை கிடையாது. எங்கள் வீட்டில் அதிகமாக நான் தான் தீபம் ஏற்றுவேன். அப்போ என் மனைவி ஏற்ற மாட்டாங்கன்னு கேட்கக்கூடாது. பூஜையை வந்து அதிகமாக நான் ஜோதிடராக இருக்கிறதுனால எனக்கு அதுக்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் அதிகமாக எனக்கு கிடைப்பதனால நானே வந்து தினசரி தீபம் ஏற்றி சாமி கும்பிடுவேன். அதனால் ஆண்கள் வந்து தீபம் ஏற்றக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லோருமே இறைவனை வந்து நாடுவது என்பதில் ஆண் என்ன பெண் என்ன, குடும்பம் நலம் பெற வேண்டும் என்றால் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருவருக்குமே பங்கு இருக்கிறது தானே. அதனால் அதை பெண்கள் ஏற்றி தான் அந்த தீபத்தை வழிபாடு பண்ணணும், ஆண்கள் ஏற்றக்கூடாது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. வீட்டில் சில நேரங்களில் பெண்கள் வந்து வீட்டுக்கு விளக்காக இருக்கிறதாக சொல்லுவாங்க. அதுவும் உண்மை இல்லை என்றாலும் அந்த நாள் விளக்கேற்ற வரமாட்டாங்க. ஆண்கள் ஏற்றி வைக்கலாம். அந்த நிலையிலையும் அவங்க வந்து விளக்கேற்றலாம். அதை உலக வழக்கத்தில் வந்து சில தவறான கருத்துக்கள் இருக்கிறதுனால அந்த மாதிரி செய்யாமல் ஒதுங்கி இருக்காங்க. இறைவன் படைப்பில் அது ஒரு வந்து ஒரு சம்பவம், அவ்வளோதான். ஆணுக்கும் பெண்ணுக்கும் இறைவன் அளித்த பாகுபாடு. தாய்மை என்ற விஷயத்துக்கு அடிப்படை விஷயம் அந்த காரணம். ஆகவே அந்த மாதிரி வீட்டுக்கு விளக்காக இருக்கக்கூடிய காலங்களிலும் தீபம் ஏற்றலாம். அது தவறுன்னு யாரும் சொல்லலை. கோவிலுக்கு போகிறதுங்கிறது மூன்று நாட்கள்லேருந்து ஐந்து நாட்கள் விலகி இருப்பாங்க. அதில் ஒரு நியாயம் இருக்கிறது. வீட்டில் தீபம் ஏற்றக்கூடாது அப்படிங்கிறதுலாம் ஒன்றும் இல்லை. இது சான்றோர்கள் கருத்து, என்னுடைய கருத்தல்ல, சான்றோர்கள் கருத்து. ஆகவே ஆண்களும் தீபம் ஏற்றலாம், பெண்களும் தீபம் ஏற்றலாம், தினசரி தீபம் ஏற்றலாம், அதிகமான தீபம் ஏற்றி வைக்கலாம். ஏனென்றால் இறைவனும் மகாலட்சுமியும் தினசரி நம்ம வீட்டுக்கு வரணும், நம்ம வீட்டில் நிரந்தரமாக இருக்கணுங்கிறது தான் நம்மளுடைய வேண்டுதல்.
ஐயப்ப சாமி பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய தகவல் எனக்கு கிடைச்ச உடனேயும் நான் சொல்லுவேன். ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனேயுமே ஐயப்பனுக்கு விடுமுறை விடுற மாதிரி ஐயப்பனை நினைக்க மாட்டுறாங்க ஐயப்ப பக்தர்கள். அப்போ ஐயப்பன் நம்மளை எப்படி நினைப்பார்? அது மாதிரி கார்த்திகை தீபம் அன்று ஏற்றி வச்சால் மகாலட்சுமி வீட்டுக்கு வர்றதா இருந்தால் தினசரி வீட்டுக்கு வர்றது நல்லதானே. தினசரி வந்தால் செல்வம் நிறைஞ்சபடியாக இருக்கும் தானே, நிறைவாக இருக்கும் தானே, எல்லாரும் சுபிட்சமாக வாழலாம் தானே. ஆகவே தீபம் என்ற முறையை அதிகப்படுத்தி ஏற்றவும். தினசரி ஏற்றினால் எல்லோர் வாழ்விலும் மங்களம் பெருகும், மகிழ்ச்சி பொங்கும், சந்தோஷம் இருக்கும். அதனால தான் இந்த தகவலை உங்களோடு இந்த நன்னாளில் பகிர்ந்துக்கிறேன். நிச்சயமாக கடைபிடிப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். கடைபிடியுங்கள். அன்னை மகாலட்சுமியுடைய அனுகிரகம் எல்லோர் வாழ்விலும் கிடைக்கும். எல்லோரும் மங்களகரமாக வாழ அந்த அன்னை மகாலட்சுமியையும் அன்னை பராசக்தியையும் சரஸ்வதி தாயையும் பணிவன்போடு வேண்டிக் கொள்கிறேன். எல்லோரும் எல்லா நலங்களும் பெற்று வாழ அன்னையர் அறிவுறுவாங்க. எல்லோரும் நல்லா இருப்பீங்க. ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களோடு சந்திப்பேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.